செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் அனைத்து செயலிகளுடன் கூடிய திறன்பேசி மற்றும் தாலிக்கு தங்கம் தையல் இயந்திரம் இரண்டு பெண் குழந்தைகளுக்கான பத்திரம் வழங்கும் இந்த விழாவிற்கு வரவேற்ப சதவிகித வரியை தள்ளுபடி செய்து இன்று நிதி அறிக்கையிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் தாலிக்கு தங்கமும், குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு இருபத்தைந்து ஆயிரம் வீதம் ஐந்து லட்சம் வைப்பு தொகையாகவும், குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் பயனாளிகள் ஆறு பேருக்கு இருபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் தையல் இயந்திரங்களும், ஐம்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட ஸ்கூட்டர்களும், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் காது கேளாதோருக்கு பத்து திறன் பேசிகளும், நாற்பத்தி ஒன்பது பெண்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது லட்சத்தி
அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான திட்டம், உமன் எம்பவர்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பெண்கள் முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்ற மாற்றுத்திறனாளிகள் எங்கேயாவது ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தால்.
மற்றும் எட்டு கிராம் தங்கம் வீதம் மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிராம் இருபத்தி ஒன்பது லட்சத்தில் இருபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் மதிப்பீட்டில் வந்து வழங்கப்படுகிறது.
எண்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டதாக அமைச்சர் அன்பரசன் தெரிவித்தார். இதில் மாற்றுத்திறனாளிகள் துறை சியாமளா, ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய சேர்மன் எஸ் டி கருணாநிதி, நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர் கோபால், ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காட்டரம்பாக்கம் கோவிந்தம்மாள் தாஸ், கொளத்தூர் ஹரிகிருஷ்ணன், மணிமங்கலம் ஐயப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இதில் பத்தாம் வகுப்பு படித்த படித்தவர்கள் வந்து பன்னிரெண்டு பேர். பாதுகாப்பு திட்டத்தில் இருபது பெண் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் தலா இருபத்தைந்தாயிரம் வீதம் மொத்தம் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும் வந்து நம்ம வைப்பு தொகை கொடுக்குறோம். அதுவும் இந்த வருஷத்துக்கும் இங்கே கொடுக்க போகிறோம். இதை தவிர தையல் இயந்திரம் வழங்குறோம். குன்றத்தூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சியில் வந்து ஆறு பயனாளிகளுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தையல் இயந்திரங்களும் மொத்தம் எழுபத்தைந்து பயனாளிகளுக்கு வந்து நம்ம ஐம்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து.
இருக்கிற இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியை நம்முடைய இந்த பகுதியிலே மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற துறை சார்ந்த அலுவலருக்கு, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்ம.
கலையரசி அவர்களை தொடர்ந்து பிரீத்தி. தங்க நாணயத்துடன் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான காசோலை வழங்கப்படுகிறது. சௌமியா அவர்களை தொடர்ந்து லலிதா, வனஜா, விஜயா, தவமணி, உஷாராணி, சரண்யா தேவி அவர்களை தொடர்ந்து அனுஷ்யா, சரண்யா மற்றும் தீபிகா. மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு திறன் பேசிகள் இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர்.